மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல இப்ப நீங்க பார்க்க போற படம் oru nodi. இந்த படத்தோட கதை மதுரை அலங்காநல்லூர் இந்த சுத்து வட்டாரத்தில் நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸ்ரீரஞ்சனி நைட்டு நேரம் தன்னோட கணவர் எம் எஸ் பாஸ்கரை காணோன்னு போலீஸ்ல புகார் பண்ண வந்திருக்காங்க. புகார் பண்ணதோட மட்டும் இல்லாம வேல ராமமூர்த்தி மேலதான் தனக்கு சந்தேகம்னு சொல்லிடுறாங்க. அதை விசாரிக்கிறாரு இந்த படத்தோட hero inspector Thamankumar. M S Bhaskar ஒரு ஸ்டுடியோ நடத்திட்டு வராரு. அவரோட பொண்ணு கல்யாணத்துக்காக சில பல லட்சங்கள் கடன் வாங்குறாரு. அதை அவரால் திருப்பி கொடுக்க முடியாம போகவே அவரோட இடத்த வேல ராமமூர்த்தி கிட்ட அடமானம் வைக்கிறார். குறிப்பிட்ட நாளுக்குள்ள பணத்தை கொடுக்கணும், இல்லைன்னா இடம் கைவிட்டு போயிடும். பணத்தை ரெடி பண்ணி கொடுக்கலான்னு போனவர் தான் இன்னும் வரல. அதனாலதான் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்காங்க. இதைத்தான் விசாரிக்கிறாரு நம்ம இன்ஸ்பெக்டர் தமன். இவர்கிட்ட இருந்த பணத்தை புடுங்கிட்டு யாராவது இவரை கொலை பண்ணிட்டாங்களா, இல்ல வேல ராமமூர்த்திய அந்த இடத்தை தானே வச்சுக்கணும்னு இவரை கொலை பண்ணிட்டாரா அப்படின்ற மாதிரி இந்த விசாரணை போகுது. இதுக்கு நடுவுல இந்த விசாரணை போயிட்டு இருக்கும் போது இன்னொரு கொலையும் நடக்குது. அந்த கொலையையும் நம்ம இன்ஸ்பெக்டர் தமனே விசாரிக்கிறார். இப்ப கொலையானது ஒரு பொண்ணு. இந்த கொலைக்கும் எம் எஸ் பாஸ்கர் காணாம போனதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா, இல்ல இது ரெண்டுமே வேற வேற குற்றங்களா, இதையெல்லாம் பண்றது யாரு அப்படிங்கிறத நம்ம ஹீரோ தமன் கண்டுபிடிச்சாரா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட மீதி கதை. சும்மா சொல்லக்கூடாதுப்பா, ஒரு கிரைம் த்ரில்லருக்குரிய பத்து பொருத்தமா இந்த படத்துல பக்காவா பொருந்திருக்கு. அடுத்தடுத்து சுவாரஸ்யங்கள், திடுக்கிடும் திருப்பங்கள்னு படத்தை ரொம்ப விறுவிறுப்பா கொண்டு போய்க்கிறாரு டைரக்டர் மணிவர்மன். இது எம் எஸ் பாஸ்கர் பத்தின கதை கிடையாது, ஒரு பொண்ணோட கொலை சம்பந்தப்பட்ட கதை கிடையாது. ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு விசாரணையை எப்படியெல்லாம் நடத்துவாங்க, யார் மேல எல்லாம் சந்தேகப்படுவாங்க, இப்படி ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல எப்படியெல்லாம் விசாரணைகள் நடக்கும், சம்பவங்கள் போகுன்றத ஒரு போலீஸ் ஸ்டேஷனை பத்திய கதையை சுவாரஸ்யமா கொடுத்திருக்காரு டைரக்டர். இந்த படத்தோட ஹீரோ தமன் இன்ஸ்பெக்டர் யூனிஃபார்ம்லயும் சரி மப்டிலையும் சரி அதே மிடுக்கோட கம்பீரமா இருக்காருப்பா. கம்பீரன்றது அவரோட ட்ரெஸ்ல மட்டும் இல்ல, நடிப்புலயும் இருக்கு. எல்லாரையும் சந்தேகப்படும் போதும் சரி, ஒவ்வொரு விஷயமா கண்டுபிடிக்கும் போதும் சரி, அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வேஷத்துக்கு கனக்கச்சிதமா பொருந்தி வர்றார். கிரைம் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ், இந்த படத்துல கதாநாயகியே கிடையாது. ஆனாலும் சில முக்கிய பெண் கதாபாத்திரங்கள் இருக்காங்க. ஸ்ரீரஞ்சனி, தீபா சங்கர், நிகிதா இவங்கெல்லாம் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காங்க. வேல ராமமூர்த்தி இந்த படத்துல வில்லனா ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு. எம் எஸ் பாஸ்கர் கொஞ்ச நேரமே வந்தாலும் வழக்கம் போலவே அவரோட கேரக்டரை அவர் ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு போயிட்டார். இதை தவிர்த்து எம்எல்ஏவா வர்ற பழக்கருப்பையா, அருண் கார்த்திக், விக்னேஷ் ஆதித்யா இவங்கெல்லாம் அவங்க அவங்க கேரக்டரை கச்சிதமா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் சஞ்சய் மாணிக்கம் ஒரு த்ரில்லர் படத்துக்கு உண்டான இசையை நல்லா பக்காவா கொடுத்திருக்காரு. இவரோட இசை இந்த படத்துக்கு வேகத்தை கூட்டுது. அது மட்டும் இல்ல, ரெண்டு குட்டி பாட்டு வருது. அந்த ரெண்டு பாட்டுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரத்தீஷோட ஒளிப்பதிவு இந்த படத்துக்கு மேலும் வலு சேர்க்குது. இந்த படத்துக்கு ஒரு ஸ்பெஷல் thanks படத்தொகுப்பாளர் குரு சூர்யாவுக்கு சொல்லணும். ஒரு கிரைம் த்ரில்லர் எல்லாருக்கும் புரியணும்னா அதுக்கு முக்கியம் இந்த படத்தொகுப்பு தான். அந்த வேலையை இவரு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. வாழ்த்துக்கள். இன்ட்ரோல் வரைக்கும் இந்த படம் ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருந்துச்சு. ஆனா ரெண்டாவது கொலை வந்த உடனே கொஞ்சம் ஸ்லோவாயிடுச்சு. இருந்தாலும் முதல் கொலைக்கும் ரெண்டாவது கொலைக்கும் சம்மந்தம் இருக்குமான்னு நாம யூகிக்க முடிஞ்சாலும் கடைசி வரைக்கும் வில்லன் யாருன்னு நம்மளை கெஸ் பண்ண வைக்காதது இந்த படத்தோட இயக்குனருக்கும் வெற்றி, இந்த படத்துக்கும் வெற்றி. மொத்தத்துல oru nodi நமக்கு ஆச்சரியம்தான். மகாஜனங்களே, உங்கள் சாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல வேறொரு படத்தோட விமர்சனத்துல வந்து உங்களை எல்லாம் மீட் பண்ற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.